காலை வணக்கம். அட்டிகிற மாடு ஓட்டாரு. மாண்டில மாடு கொஞ்சம் வழி விடுங்க.
அதுதான்ப்பா, அப்படி எப்படி இருந்தாலும் அவர் மிஸ் ஆகிட்டு.
சார் நீங்களா
ஸோ குன்னத்தூர் எருதுவிடும் திருவிழா நிறைய முன்னணி காளைகள் வந்திருக்குது. என்டிஆர் குரூப்பு மூணு காளை எடுத்து வந்திருக்கிறாங்க. பார்க்கலாம், இன்னைக்கு போட்டி பயங்கரமாக தீவிரமாக இருக்க போது. இனிதே ஆரம்பம், பார்ப்போம். ஆ எடுத்துக்கோ.
வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓகே, பார்க்கலாம். இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். எந்த ஊர் நீங்களா? பட்டாங்குளம். ஓகே, பட்டாங்குளம் பாய்ஸு எல்லாம் ரெடி வராங்க. இதுக்கப்புறம் போய் பார்க்கலாம். எடுக்கலாம்.
அட்டை மாடு மாடு கொண்டு வா. ஒன்னு ரெண்டு எழுபத்தஞ்சு. அட்டை வச்சுக்கிற மாடு கொண்டு வா. விழா ஸ்டார்ட் ஆகுது. தட்டுப்பா. அட்டை மாடு அந்த கேட்டு தட்டு. ஏய், அட்டை இல்லைன்னா அட்டை ஒண்ணு தட்டா.
ஏய், அட்டலாத மாட்டை தயவு செய்து கேட்டு வெளியே கொண்டு போயிடுப்பா. அட்டலாத மாடு கொண்டு போடா. டேய், சந்தில போடா. ஏய், வெளியே வெளியே அனுப்பு. ஏன் பாக்குறீங்க? அதான் சாந்திக்கிறா சார். அட்டலாத மாடு வெளியே வெளியே கொண்டு போயிடு.
ஒசூர் பூச்சி குரூப்பு.
அட்டையில மாடு தரா.
பழசுனா இந்த பிளாக் இருக்கு மாதிரினா
அது முரட்டுக்கால் அவங்க வீட்டில் இருக்கு.
பேர் சொல்லுங்க. இன்னும் பேர் வைக்கல. சூப்பராக இருக்கே, நல்லா நந்தி தேவன் மாதிரி.
வருகின்ற ஆடை வருகின்றார்கள். ராக்கெட் ராணி நம்பர் நாற்பத்தி ஏழு பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த மாடு நம்பர் நாற்பத்தி ஏழு ராக்கெட் ராணி வருகின்றார்கள். ராக்கெட் ராணி ஃபுல்லா லெப்ட் வரும். உஷார், ஃபுல்லா லெப்ட். அப்பா சென்ற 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 லெப்ட் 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 வருகின்றார்கள். ராக்கெட் ராணி, ராக்கெட் ராணி லெப்ட் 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 உஷார். சென்ற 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 சென்ற.
அப்- அப்படியே இல்லைங்க. அப்படியே.
இங்கே ஒரு மாடு ரொம்ப அழகாக அலங்கரித்து வச்சிருக்கிறாங்க. நாட்டு மாடு. நாட்டு மாடு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நாட்டு மாடு வந்து இங்கே ரேஸ் மாடுங்கிட்ட போட்டி போட்டு ஜெயிக்கிறதே ஒரு பெரிய சாதனையாக தான் இருக்கும். பார்க்கலாம் அவங்க எந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம்லாம் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரதர் வணக்கம், எந்த ஊர் நீங்கள்?
விழாப்பாக்கண்ணா.
விழாப்பாக்கம், ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் விழாப்பாக்கத்துலேருந்து வந்திருக்காங்க.
ஆற்காடு வட்டம் விழாப்பாக்கண்ணா. ஆ,
இந்த மாடு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நாட்டு மாடு, இந்த விவசாய மாடு, விவசாய பயன்பாட்டுக்கு ப்ளஸ் வந்து வீட்டில் அழகாக செல்லப்பிள்ளை மாதிரி வளர்ப்பாங்க. சொல்லுங்கள், இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கள். பேர் என்னங்க? இதுக்கு முன்னாடி தெருவுகள் எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா?
இது வந்து விழாப்பாக்கம் மருதி எக்ஸ்பிரஸ்ண்ணா. விழாப்பாக்கம் மருதி எக்ஸ்பிரஸ்ண்ணா.
மருது எக்ஸ்பிரஸ்.
ஆ
ஓ, மருது எக்ஸ்பிரஸ். இதுக்கு முன்னாடி தெருவுகள் எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா?
ஆ எது மாதிரிண்ணா.
அப்படிங்களா? ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்கா?
ஆ, வின் பண்ணிக்கிறேண்ணா.
இப்போ எங்கெல்லாம் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்குது?
கனகத்தெரு எது மாதிரிண்ணா.
ஆ
அப்புறம் ஐம்பதாவது ப்ரைஸ் வாங்கிக்குது. அதுக்கப்புறம் என்ன தெரு போட்டோம், அக்ராவாரம் எதுமா போட்டோம்னா இருபத்தி நாலாவது ப்ரைஸு.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் இங்கே வந்து அப்புறம் ஹரிப்பாடியில் வந்து ஐம்பதாவது ப்ரைஸ்ண்ணா.
சலமனத்தில் ஐம்பதாவது பரிசு. ஓ, வாழ்த்துக்கள். பேட்ச் பிரகாரம் விட்டுருக்காங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில்.
ஆமாண்ணா,
பேட்ச் பெட்டரா இல்லை அப்படியே லைனில் நிற்கிறது பெட்டரா?
பேட்ச் தாண்ணா பெஸ்ட்டு.
பேட் பேட்ச் தான் பெட்ரு. ஏன்?
ஆ, ஏன்னா மாடு எந்த மாடும் கசங்களை ஆளுங்க எந்த அடிப்பறத்தில், ஆனால் பேட்ச் வர்றதுனால எந்த மாடு கசங்களை நல்லா விட்றாங்கண்ணா. மாடு ஆளுக்கும் அடிப்படத்தில், மாடுக்கு அடிப்படத்தில். அதனால் பேட்ச் வந்து பெஸ்ட்.
ஓகே ஓகே
நான் லைனில் நிற்கிறதோட பேட்ச் வரது பெஸ்ட் எனக்கு தெரிஞ்சது.
ஓகே. விழாக்குழுக்கு ஒரு கோரிக்கை, எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
சில தெருவில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கம்மி பண்ணி ஒரு நூறு ப்ரைஸ் நூற்றி ஐம்பது ப்ரைஸ் எல்லா தெருவில் வச்சானா ஒரு ஆவரேஜாக வர மாடு கூட ஒரு நூறு ப்ரைஸ் நூற்றி பத்து அந்த மாதிரி ஆவரேஜாக ப்ரைஸ் அடிக்கிற மாடு கூட ப்ரைஸ் வச்சா அது மாதிரி வச்சா நல்லாயிருக்கும்.
எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். ஓகே ஓகே. அதாவது இவங்க சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. இது ஆவரேஜான மாடு தான், ஃபஸ்ட்டு செகண்ட் எல்லாம் அடிக்கணும்னு எங்களுக்கு நோக்கம் இல்லை. ஒரு தெருவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா ஒரே ஒரு பரிசு, சிம்பிளான பரிசு கிடைச்சா கூட எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றாங்க. விழாக்குழுக்கு ஒரு கோரிக்கை என்னென்னா, ஒரு நூறு ப்ரைஸ் வச்சிங்கன்னா ஆவரேஜான ஒரு மாடுங்களுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாட்டு பின்னாடி வந்து ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்திருக்கிறாங்க. ஒரு சந்தோஷமாக ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டு போனாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்றது கலை ஆனந்த் யூடியூப் சேனல் மூலயமா நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஒரு நூறு ப்ரைஸு வச்சுருங்க, ரொம்பவே எல்லாரும் பயனடைவாங்க.
ஆ, ஓகேண்ணா.
இங்கே சூப்பராக ஒரு அழகான ஒரு கன்றுக்குட்டி இருக்குது. இது தெருவுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வணக்கம் தம்பி, பேர் சொல்லுங்க.
மாடு பேர் ஆளந்தான் நண்புண்ணா.
ஆ,
இது வந்து ஊர் வந்து செம்பேடு.
செம்பேடு.
ஆ இல்லை கோஞ்சாடிப்பாடு மாடு வராங்க அது பக்கத்தில்.
செம் ஆமாம் ஆமாம். Okay okay. Price எல்லாம் அடிச்சிருக்கா?
ஆ நான் அடிச்சிருக்கேண்ணா.
எங்கெல்லாம் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு?
கருங்காலியில் வந்து அஞ்சாவதுண்ணா.
ஆ,
கிருஷ்ணகிரியில் குப்பன்ற தெருவில் வந்து பதினெட்டாவதுண்ணா.
ஓ
இன்னும் ஒரு சில இடத்துல வாங்கிக்கிறேன் ப்ரைஸ்.
அப்படியா? சின்ன கண்ணு தானே, பல்லெல்லாம் வைக்கல?
இன்னும் இல்லைண்ணா, பல்ல கண்டுபிடி தாண்ணா.
Okay okay.
எப்படி சொல்லிட்டேன்?
கண்ணுக்குட்டி தெரு வந்து ரொம்ப கம்மியாக வராங்கண்ணா.
ஓ, கம்மியாக விட்றாங்களா?
அப்படியே ஆ அப்புறம் ஆ
ஆமாம், வேலூரில் கண்ணுட்டி தெருவே விடுறது இல்லைல்ல.
அது இருந்தாலும் வச்சாலும் ஒரு ஒரு கண்ணுக்கு ரெண்டு
ஆ ரெண்டு அட்டை போடுறாங்க.
ஆ ஓகே, பெரிய தெரு மாதிரி விடணுன்றீங்க.
ஃபர்ஸ்ட் அடிக்கிற மாடே அஞ்சாவது அடிச்சுன்னு போயிடுது. ஆமாம், நம்ம ஆடெலாம் லாஸ்ட் ப்ரைஸ் வாங்குறது, ஒரு ஒரு ப்ரைஸ் வாங்குறது, நம்மளுக்கு ப்ரைஸ் இல்லாமல் வந்துடும் வீட்டுக்கு.
ஓகே. ஆ
அதனால் ரெண்டு அட்டை போடுறது தடுக்கணும்ண்ணா.
Okay okay okay. Sembedu ஆள வந்தான்னு சின்ன கண்ணு தான், நிறைய ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்குது. எல்லாரும் வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக என்ன கேட்குறாங்கன்னா, வேலூரில் கண்ணுக்குட்டி தெரு விட்டால் நல்லாயிருக்கும், அதே மாதிரி கண்ணுக்குட்டி தெருவுலையும் வந்து பெரிய மாடு மாதிரி ஒரு சுற்று தான் விடணும், ரெண்டு ஆட்டம்லாம் போடக்கூடாது கண்ணுக்குட்டி தெருவுலையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா, சொல்லுங்கள்.
உங்கள் பேர், மாட்டோட பேருண்ணா?
நாங்கள் என் பேர் சுந்தரமூர்த்திண்ணா. நாங்கள் எஸ்விஓண்ணா, Jolarpettai Ranjini express.
ஆ okay. Jolarpettai Ranjini express.
ஆமாங்க.
Okay, Jolarpettai Ranjini express. மொத்தம் எத்தனை மாடுண்ணா வச்சுருக்கீங்க?
நாங்கள் ரெண்டு மாடு வச்சுருக்கோண்ணா.
ரெண்டு மாடு வச்சுருக்கீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எருது கட்டுக்காக மட்டும் தான் வளர்க்குறீங்க? ஓகே. நீங்கள் இது எத்தனாவது பேட்ச்ண்ணா?
இது மூணாவது பேட்ச்.
மூணாவது பேட்ச்.
ஆமாங்க.
பேட்ச் பிரகாரம் விடுறது பெட்டராக இருக்கா இல்லை லைன் பிரகாரம் விட்டது?
ஆ ஆமாம், பே பேட்ச் பிரகாரம் தான் பெட்ரு.
பேட்ச் பிரகாரம் விட்டதா கொஞ்சம் டயர்ட் ஆகாமல் நீட்டாக எடுத்துன்னு போய் விடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மாடும் கசங்காது, நீங்களும் ஃப்ரீயாக இருக்க முடியும்.
ஃப்ரீயாக இருக்குங்க. ஆமாம், கசங்காது. ஆமாங்க.
Okay okay. அண்ணா இது ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்காண்ணா?
ஆ பண்ணியிருக்கேன்.
இது எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க இந்த காளை?
நாங்கள் தொண்ணூத்தஞ்சில் வச்சுருக்கோண்ணா. வேறு வேறு மாடு மாற்றிட்டே இருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்தே மாடு வச்சுருக்கோம்.
தொண்ணூற்றி அஞ்சுலேருந்தே வளர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
Okay okay. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்தே காளையை வந்து வளர்த்துட்டு வராங்க
ஆ அஞ்சு இஞ்சிலேருந்தே நல்லா ஃபேமஸான மாடுங்க எங்களுதெல்லாம் அப்போத்துலேருந்து.
அப்போது.
ஆமாம்.
Okay okay okay.
இப்போ தான் கொஞ்சம் இடையில இல்லாத இருந்தது.
ஆ
மறுபடியும் அது ஒரு நாலு அஞ்சு வருஷமாக இருக்கும்.
Okay okay.
ஆமாங்க.
சரி, இப்போ நீங்கள் பார்க்குற இப்போ இந்த மாடு வந்து ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்குதா?
ஆ வின் பண்ணியிருக்கோம்.
இது எங்கெல்லாம் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு?
இங்கே வந்து சலம்நாத் ஒன்று, அப்புறம் வந்து கரிங்கலைக்குப்பம், அப்புறம் இன்னொரு ஊர் வந்து ஆ ஜவதுமலையா.
சலம்நத்தம், கருங்கலைக்குப்பம், ஜவ்வாது மலை, எல்லாமே கொஞ்சம் மெயின் தெருவு தான். எல்லா இடத்துலையும் நல்ல ப்ரைஸும் வின் பண்ணியிருக்குது.
ஆமாங்க. ம் ஆமாம் ஆமாங்க.
ஸோ இன்றைக்கும் வந்து வின் பண்ண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்னா.
ஆ நன்றிங்க.
அந்த மாடுனா துணை மாடு.
கூட துணை மாடுங்க அது.
இதுவும் நல்லா ட்ரைனிங் கொடுக்குறீங்களா அதுக்கும்?
ஆமாங்க. ஆமாம், ட்ரைனிங் போயிட்டு இருக்கு.
ஓகே. அது பல்லுண்ணா?
பல்லு போடலைங்க இன்னும்.
ஓ, இன்னும் கண்ணு தான் அது.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே. கண்ணு தான் சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது.
ம் ஆமாம்.
ஓ, அடுத்தடுத்து வாரிசு எதுவும் வளர்த்துட்டே வரீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
வாழ்த்துக்கள்ண்ணா. ஏன்னா கண்டினியூவாக நம்மளுடைய அந்த பாரம்பரியம் தொண்ணூற்றி அஞ்சில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா இதில் பெருசாக லாபமெல்லாம் உங்களுக்கு கிடச்சிட போகிறதில்ல, ஒரு பேருக்காக.
நன்றிங்கண்ணா நன்றிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஒரே பேருக்காக தான்.
ஓகே ஓகே. ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஆமாம், நன்றி.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா நன்றிங்கண்ணா. ஓகே.
ஒரு சூப்பரான ஒரு கன்று, பார்க்கறது பெரிய மாடுமா இருக்குது, நல்லா நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அது கேட்கலாம் அவங்க எத்தனை வருஷமாக வளர்க்குறாங்க. அண்ணா வணக்கண்ணா. சூப்பராக இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. இதோட பேர், எந்த ஊருங்க?
இது குடியாத்தை அடுத்து அக்ராவரம். அக்ராவரத்துக்கு பக்கத்தில் வந்து ஏரிப்பற்ற. மாட்டோட பேர் வந்து மீன்ராம்பட்டி கருடா எக்ஸ்பிரஸ்.
அப்படிங்களா? இது வாங்கி எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
வாங்கி மூணு மாதம் ஆகுது.
மூணு மாதம் ஆகுது.
மூணு மாதம் ஆகுது.
Okay okay. மாடு வளர்க்குறதுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சு உங்களுக்கெல்லாம்?
இல்லை, சின்ன வயசுலேருந்தே மாட்டுக்கு போயிட்டுருக்கோம், இது பண்ணுறோம். நம்ம நண்பர் தான் அவர், அவருக்கும் அதே ஆர்வம்.
ஆஹா. ஓகே ஓகே ஓகே.
அந்த இதுவில் மாடு வாங்கி வளர்க்குறோம்.
உங்ககிட்ட வந்து எத்தனை தெருவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கீங்க?
என்கிட்ட வந்து ஒரு மூணு தெரு போயிருக்கு.
மூணு தெருவுக்கு போயிருக்கீங்க.
போய் ராமாபுரத்தில் வந்து பன்னெண்டாவது வச்சுருக்கு.
அப்படிங்களா?
ம்
ஆ, வாழ்த்துக்கள். ஸோ இது பல்லு இன்னும் போடலல்ல?
பல்லு வைக்கல, கண்ணு தான்.
சின்ன கண்ணு தாங்க, இன்னும் வளர்ப்பு இருக்குது இன்னும்.
கிருஷ்ணகிரி தெருவுக்கெல்லாம் போயிருக்கோம், அங்கெல்லாம் கூட ப்ரைஸ் வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு கண்ணுக்குட்டி தெருவெல்லாம் ப்ரைஸ் வாங்கியிருக்கு.
அப்படிங்களா? அங்கேயும் நல்ல ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கு. ஓகே ஓகே. இளம் கதாநாயகன் வர உருவாகிறான். ஏன் அப்படின்னா, ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ப்ரைஸ் வின் பண்ணுறதே பெரிய கஷ்டம் ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு. விழா கமிட்டி, விழா குழு கிட்ட ஒரு கோரிக்கைன்னா என்ன சொல்லுவீங்க?
தெரு நடத்துகிறாங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது இல்லை இரநூறு ப்ரைஸ் வச்சுன்னா எல்லா மாட்டுக்காரர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுத்துன்னு வரவங்க ரிட்டன் போகாமல் வந்ததுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரைஸ் இல்லாமல் இது பண்ணணும்.
ஆ ஆமாம், ஏன்னா ஒரு மாட்டு பின்னாடி ஒரு இருபது பேர் வராங்கன்னா இருபது பேரும் சந்தோஷமாக போவாங்க.
ஆமாம்.
அதனால் ஒரு சும்மா பரிசு தொகை ரொம்ப அதிகமாக இல்லைனாலும் பரவாயில்ல, பரிசுன்னு ஒன்று இருந்தாவே அது சந்தோஷம் தான் எல்லாருக்கும்.
ஆமாம்.
எல்லா மாட்டுக்காரங்களும் தான் கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ அடுத்த வருஷம் வரும்போது கூட நம்ம விழா கமிட்டிக்கு ஒரு தாழ்வான வேண்டுகோள், ஒரு நூறு ப்ரைஸ் நூற்றி ஐம்பது ப்ரைஸ் வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ மாடு இப்போ அதிகமாகிடுச்சுங்க, ஒரு தெருவுக்கெல்லாம் வந்து அதிகமான மாடு கலந்துக்குது. நன்றி.
ஆ.
ஆயா தூரம் வந்துடு ஆயா, மாடு இது பின்னாடியா. ஆ அப்படியே இருங்க. ஆ வணக்கம்ண்ணா. உங்கள் பேர், காலை, எந்த ஊருங்க?
நம்ம வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா துளசிகுமார், அவர் தான் மாட்டுடைய ஓனர் வந்து.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா இது குடியாத்தம் அடுத்த பதராமி சைடில் வந்து கனவாய்மூட்டன்ற கிராமத்தில் வந்து இந்த மாடு வந்து இருக்குது.
Okay okay
இது வந்து வேலூர் மாவட்டம் டிஸ்ட்ரிக்.
ஓகே. இது எத்தனை வருஷமாக காளை வளர்த்துட்டு வரீங்க?
நாங்கள் ஒரு இப்போ இது ரெண்டு வருஷமாக எடுத்துகிட்டு வரோம்.
ஆஹா
இப்போ தான் வந்து சின்ன கண்ணுலேருந்து வளர்த்து வரோம்.
ஓகே.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆ போகிறதுல எல்லா எல்லா தெருவிலும் பரிசு வரும்.
இது பரிசெல்லாம் வெற்றி பெறுதா? அப்படிங்களா?
ஆ.
Okay okay. விழா குழுக்கு ஒரு கோரிக்கைன்னா என்ன சொல்லுவீங்க?
விழாக்குழுக்கு கோரிக்கைனா ஒரு அன்பான கோரிக்கை என்ன சொல்லுவீங்க?
மாடு வந்து பேட்ச் வைஸாக விட்றது வந்து நல்லா இருக்கும். மாடு வந்து நசுங்காது வரும். அதே மாதிரி மாட்டுக்கு வந்து நூறு ப்ரைஸ் நூற்றி ஐம்பது ப்ரைஸ் வந்து கம்மியாக வச்சாலும் நூற்றி ஐம்பது ப்ரைஸ் வச்சா எல்லா மாட்டுக்கும் வந்து ப்ரைஸ் கிடைக்கும். எல்லாருக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கும். மாடுக்கு வந்து எந்த டிஸ்டர்ப் இல்லாத கரெக்டாக நடக்கும்.
Okay okay. இப்போ நடத்துறதெல்லாம் நல்லபடியாக நடத்துகிறாங்களா?
ஆ, இப்போ பேட்ச் வைஸ் கரெக்டாக நடத்துகிறாங்க. இதே மாதிரி நடத்தினா வேலூர் மாவட்டத்துலையும் இதே மாதிரி நடத்தினா நல்லா இருக்கும்.
Okay okay okay. காளை உரிமையாளர்களுடைய அதிகபட்ச கோரிக்கை என்னவா இருக்குன்னா, நாங்கள் ஒரு மாடு எடுத்துகிட்டு வரோம்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது முப்பது பேர் வரோம். பரிசுன்றதால ஒரு எங்களுக்கு ஒரு பேருக்காக தான் வரோம். ஒரு நூறு ப்ரைஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா
கிட்டப்பட்டி பைபாஸ் ஒன்பது உணவு ஏய் நான் போச்சிடும். அப்பா ரைட்டை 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 அட்டகாரா அபாரமா கிட்டப்பட்டி ஒன்பது வருகின்றவை வேலூர் மாவட்டம் தன்னாத்தூர் அடுத்த ஊசூர் சைலண்ட் கில்லர். போய் சென்றோடும் கட்டான உஷார். அப்பா left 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 side. Kanniyamadi junior super star super star அன்பு ஐயாவுக்கு பதினாயிரம் இளம் கதாநாயகர் கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார். ஜூனியர் சூப்பர் ஸ்டார் எட்டு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட் எட்டு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட் கன்னியாகுமரி ஜூனியர் சூப்பர் ஸ்டார். எதிர்பார்க்கப்பட்ட யார் யார் யாரு தெரியுமா? நம்பர் முப்பத்தி இரண்டு நம்பர் தென்னராசி இளவரசர். அப்பா நம்பர் முப்பத்தி இரண்டாம் நம்பர் வேலூர் மாவட்டத்தில் தன்னம்பிக்கை நாயகர், வேலூர் மாவட்டத்தில் நேர்மை நாயகர் என்றழைக்கப்படும் தென்னராசி இளவரச இளவரச ரசிகர்கள் ஆரவாரத்தோடு, ரசிகர்கள் உற்சாகத்தோடு, ரசிகர்கள் வரவேற்போடு தென்னராசி மந்தன ரைசை நறுவன ரைசை குன்னத்தூர் வீதியை சிறப்பு செய்ய அழகு செய்ய அட்டகாசமாக ஓடக்கூடிய ரோலை நம்பர் முப்பத்தி இரண்டாம் நம்பர் ரோலை. ஒன்பது செகண்ட் பதினாலு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் பதினாலு பாயிண்ட். குமார் ஐயாறு காலை லெஃப்ட் பாய் சைடு பாய் ரைட்டரா உஷட்டரா சென்றார் வெடியாடி போட்டு பல பரிசுகளை தட்டி சென்றவை. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த மண்டலங்கள் ஒன்பது army lady super star Kumar ஐயாறு காலை பல இடங்களில், பல ஊர்களில், பல தெருக்களில், பல மாவட்டங்களில், பல மாநிலங்களில் பல பல பரிசுகளை தட்டி சென்றவை வண்டலங்கள் ஒன்பது army lady super உடனே லெஃப்ட் பண்ண வேகமா வருது. அப்பா left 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 சென்று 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 ஒன்று ஒன்று lady super star சென்று சூப்பரா வரும் சார், பவாரா வரும் சார். எட்டு செகண்ட் எண்பத்தாறு பாயிண்ட் எட்டு செகண்ட் எண்பத்தி ஆறு வருகின்ற வேலை. ஆபா ரைசை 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 சரி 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 காட்டாடி சாமுண்டீஸ்வரி அட்டகாசமாக அப்படி லெஃப்ட் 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 ஒன்பது செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட். படத்திற்கு முதல் பரிசை தட்டிச் சென்ற ஏகேஎம் ஏமராஜ் ஐயாவை காலை ஏகேஎம் மக்கள் மன்ன மன்னர் ரைசை தெருவு ரைசை சென்ற இடமெல்லாம் வெடியறி போட்டி முதல் பரிசுக்கு சொந்தக்காரன் அப்பா எம் நாற்பத்தி நாலு நம்பர் வரை ரைசை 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 நாற்பத்தி நாலு நம்பர் வரை ஏகேஎம் மக்கள் மன்ன ஓட்டிய நேரம் ஒன்பது செகண்ட் எழுபத்தஞ்சு பாயிண்ட் ஒன்பது செகண்ட். எல்காய் நடுமந்தையில் நடுவெளியில் நடுத்தருவில் ஓடக்கூடிய கோலை ஆறாயிரத்தி ஒன்றாம் நம்பர் வரை ஐயாவது கோலை.
ஸோ ஒசூர் தங்கராணி.
திறமை இருந்தா, தைரியம் இருந்தா, ஆசை இருந்தா, தகுதி இருந்தா, உன்னால முடிஞ்சா போடுவைய பயம் இருந்தா, நடுக்க இருந்தா, வெளியே நின்று ஓரமா நின்று வேடிக்கை பாரு தலைவா. ஒசூர் பூச்சி கொடுத்த ஸ்டேடியம் தங்கராணி தங்கராணி பல ஊருக்கு சொந்தக்காரி, பல தெருவுக்கு சொந்தக்காரி, பல மந்தைக்கு சொந்தக்காரி. ஒசூர் பூச்சி கொடுத்த ஸ்டேடியம் தங்கராணி நம்ம இருக்குது. ஒசூர் பூச்சி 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 பூச்சி. அப்பா நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த மாடு. எட்டு செகண்ட் எழுபத்தி ஒன்பது பாயிண்ட் எட்டு செகண்ட் எழுபத்தி ஒன்பது. தொடர்ந்தோ தொட்டு பார் கடலூர் எக்ஸ்பிரஸ். அண்ணா அண்ணா கடலூர் எக்ஸ்பிரஸ். அப்பா நீங்கள் மீண்டும் மீண்டும் அவளோடு எதிர்பார்த்த மாதிரி ராஜா ராஜா லெப்ட் தங்கமகன் கடலூர் எக்ஸ்பிரஸ் உள்ள ரைட் சைடு வரும் ராஜா ஐயா வீட்டின் செல்வமகன். அப்பா கொண்டு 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 left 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 Cuddalore express கொலை ராஜா ஐயா வீட்டு கொலை லெப்ட் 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 லெப்ட். ஒன்பது செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட்.
சங்ககிரி மாவட்டத்தில் செல்லமகள் தீபிகா எக்ஸ்பிரஸ் ஒரு தலைவர் உடனாச்சி உடுவாத்தாரு உடு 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 டைம் இல்ல உடு டாய் அப்பா சென்று left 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 centre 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 left left மாறி மாறி பதிலா கிட்டம்பட்டி தீபிகா எக்ஸ்பிரஸ் கோடி சென்று சென்று ஒன்பது மருகாலை பல இடங்களில், பல ஊர்களில், பல கிராமங்களில், பல மாவட்டங்களில், பல மாநிலங்களில் பரிசு தட்டி சென்ற ரைசை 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 ரைட் ரைட்டா ரைட் ரைட்டா ரைட் ரைட்டா அம்மா சாமந்தமே சுந்தரமுறை எட்டு செகண்ட் முப்பத்தெட்டு பாயிண்ட் எட்டு செகண்ட் முப்பத்தெட்டு பாயிண்ட் சாமந்தமலை கருவாயா ரைசை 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 கனியம்பாடி கருவாயா ரைசை ரைசை ரைட்டு போய் சென்று வரும் ரத்தம் அடிக்கும் மேகனம் எப்படி வந்தாரு? சும்மா டஸ்ட் புஷ்ன்னு கூடாது. விடு மேகனம். அப்பா அறுபத்தி எட்டாம் நம்பர் வரை சென்று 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 மேகனம் எக்ஸ்பிரஸ் கோடை சென்று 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 மணியோசை வரவேற்போட மணியோசை. எட்டு செகண்ட் எழுபத்தி மூணு பாயிண்ட் எட்டு செகண்ட் எழுபத்தி மூணு பாயிண்ட். தைரியமா எட்டு செகண்ட் முப்பத்தஞ்சு பாயிண்ட் எட்டு செகண்ட் முப்பத்தஞ்சு பாயிண்ட். ரெண்டாம் துளசி போன்றோர் ரத்தப்பங்கனுக்கும் எங்கள் மாடுபிடி வீரர்களுக்கும் விழாக்கூர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.